கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 17வது வாரம் வியாழன்கிழமை. இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய கை வேலைப்பாடுகள். இன்று ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி. கடவுளை புகழ்ந்து போற்றுவோம். கடந்த மாதம் முழுவதும் கடவுள் கண்ணின் கருவிழி போல நம்மை காத்து வழி நடத்தியதற்காக, தம் இதயத்தின் நிழலிலே வைத்து நம்மை பராமரித்ததற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். இதோ இந்த புதிய மாதத்தையும் கூட ஆண்டவருடைய கரங்களை ஒப்புக் கொடுப்போம். தெய்வமே, நாங்கள் உம்மையே நம்பி இருக்கின்றோம். நீரே எங்களுக்கு ஆற்றலும் பலனுமாக இருப்பதினாலே நாங்கள் உம்மை சார்ந்தவர்களாகவே இருக்கின்றோம் என்ற நம்பிக்கையிலே ஆண்டவர் கரங்களில் நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். அதைத்தான் இன்றைய திருப்பாடல் 146 சங்கீத ஆசிரியர் அழகாக சொல்லுகின்றார். ஆண்டவரை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லிவிட்டு தம் கடவுளை ஆண்டவரை நம்பியிருப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்கிறார். இதோ நாம் ஆண்டவரை நம்பி இருக்கின்றோம். ஆண்டவரை நம்புவோருக்கு எதுவுமே குறைவுபடாது என்று சில இறை வார்த்தை சொல்லுகின்றது. அதே போல திருப்பாடல்கள், உன் வழிகளை ஆண்டவர் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவர் உன் மனம் விரும்புகின்ற காரியங்களை செய்து முடிப்பார் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே நம் வாழ்வின் அனைத்தையும் ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுப்போம். இந்த அருள் வார்த்தைக்கு ஏற்றார் போலவே இன்றைய வார்த்தையும் நமக்கு அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குயவன் கையில் களிமண் நான் என்கின்றதை எரேமியா வழியாக இறைவன் இதை சொல்லுகின்றார். என் அன்பு மக்களை, குயவன் கையில் களிமண் போல நீங்கள் என் கையிலே இருக்கின்றீர்கள் என்று சொல்லுகின்றார். ஒரு அற்புதமான ஓமையை சொல்லி காட்டி, ஏற்கனவே எரேமியா 13ஆம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது இடைக்கச்சை பற்றிய ஓமையின் வழியாக இஸ்ரேல் மக்கள் எந்த நிலையிலே இருக்க வேண்டியவர்கள், கடவுளோடு இணைந்திருக்க வேண்டிய கடவுளை விட்டு பிரிகின்ற பொழுது அவர்களுக்கு ஒன்றுக்கும் உதவாதவர்களைப் போல, அவர்கள் இத்து போவதை போல அவர்கள் வாழ்வை அழித்து கொண்டிருக்கின்ற ஓமையின் வழியாக எரேமியாவுக்கு இஸ்ரேல் மக்கள் நிலையை சொல்லி காட்டிய இறைவன் இன்று இந்த குயவன் களிமண் என்கிற ஓமையின் வழியாக ஒவ்வொருவருமே கடவுளுடைய கை வேலைப்பாடு என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுவதாக இருக்கின்றது. எசாயா 64:8 அற்புதமாக சொல்லுவார். ஆண்டவரே, நாங்கள் களிமண், நீர் எங்கள் குயவன், நாங்கள் அனைவரும் உன் கை வேலைப்பாடுகள் என்று சொல்லி. சீராக்கு புத்தகம் 33:13 குயவன் கையில் களிமண் போல் மனிதர் தங்களை உண்டாக்கிய கைகளிலே உள்ளனர் என்று சொல்லப்படுகிறது. நாம் ஒவ்வொருவருமே கடவுளை கை வேலைப்பாடுகள். எபேசியர் 2:10 நாம் ஒவ்வொருவரும் கடவுளை கை வேலைப்பாடு, நன்மை செய்வதற்காகவே கடவுள் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கின்றார் என்று சொல்லுவார்.
ரோமர்கள் திருமுகத்தில் 9:14 சொல்லுகின்ற பொழுது, மனிதன் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலே எல்லாம் ஆகின்றது என்று மிக தெளிவாக எடுத்து காட்டுவதாக இருக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் இதை உணர்ந்து வாழ முற்படுகின்ற பொழுது நிச்சயமாக நம் வாழ்விலே அமைதியும் சமாதானம் இருக்கும். பெரும்பான்மையான சமயங்கள் நாம் என்ன செய்கிறோம்? நாம் நினைப்பதை போல, நாம் விரும்புவதை போல நம் வாழ்வு அமைய வேண்டும் என்று சொல்லி அதற்காக எத்தனையோ முயற்சிகளை எடுக்கின்றோம். நீதிமொழிகள் புத்தகம் 16 படிப்பதை போல திட்டங்கள் மனிதன் வகுக்கலாம், ஆனால் அந்த திட்டங்களில் அவனை வழிநடத்துவோர் ஆண்டவர் தான் என்பதை நாம் மறந்து போனவர்களாக இருக்கின்றோம். எண்ணங்கள் மனிதனுடையாக இருக்கலாம், ஆனால் அதை நிறைவேற்றி கொடுப்பது ஆண்டவராகி நாமே என்று சொல்லி நீதிமொழிகள் 16:1 கடவுள் சொல்லி இருக்கிறார். இதை மறக்கின்ற பொழுது மட்டுமே மனிதன் பல்வேறு துன்பங்களையும் பல்வேறு வேதனைகளையும் தன்னிலே ஏற்படுத்தி கொள்ளுகின்றான். இன்றைய உவமையை பார்க்கின்ற பொழுது குயவன் களிமண்ணை எடுத்து பானை செய்வதற்கு ஏற்ற விதத்திலே பிசைந்து எடுத்து அதை சக்கரத்தில் வைத்து அந்த சக்கரத்தின் சுழற்சிக்கு ஏற்ற போல தன் கைகளில் வனைந்து தான் விரும்புகின்ற விதத்திலே அந்த வடிவத்திலே பானையை வார்த்தெடுக்க முற்படுகின்றான். அவன் விரும்புகின்ற விதத்திலே அந்த பானை வனையப்படாத பொழுது அவர் என்ன செய்கின்றார்? மறுபடியும் அதை தான் விரும்புகின்ற விதத்திலே செய்ய அவர் முற்படுகின்றார். எப்பொழுது தான் விரும்புகின்ற விதத்திலே வடிவத்திலே அந்த பானை வருகின்றதோ அப்பொழுது அதை எடுத்து பயன்பாட்டுக்கு கொடுத்து விடுகின்றான். இதை போலத்தான் அன்று இஸ்ரேல் மக்களை பார்த்து கடவுள் சொல்லுகின்றார். கடவுள் கை வேலைப்பாடுகள் அவரால் படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அவருடைய சாயலிலே, அவருடைய பாவனையிலே, அவருடைய ஆவியை தாங்கி இருக்கிற மனிதர்களாக ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்பட்டவனாக இருக்கிறார். இப்படி படைக்கப்பட்ட மனிதன் தவறுகின்ற பொழுது கடவுள் அவனை ஒருபோதும் ஒதுக்கி விடுவதில்லை, தூக்கி எறிந்து விடுவதில்லை. மீண்டும் அவனை தான் விரும்புகின்ற அந்த வழியிலே கொண்டு வந்து வைக்க பல்வேறு வழிமுறைகளை அவனுக்கு காட்டுகின்றார். அந்த வழிகளிலே அவன் கடவுளுக்கு ஒத்துழைக்கின்ற பொழுது, கடவுளோடு இணைந்து செயல்பட முற்படுகின்ற பொழுது, கடவுள் விரும்புகின்ற பாத்திரமாக, கடவுள் கை வேலைப்பாடாக, கடவுள் மகிமை வெளிப்படுத்துபவனாக அவன் மனிதன் வாழ ஆரம்பிக்கின்றான் என்கின்ற உண்மையை இங்கே சொல்லி காட்டுகின்றார். ஆம் அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளிலே, இந்த மாதத்தின் முதல் நாளாக இன்று நாம் ஒவ்வொருவரும் இந்த மாதம் முழுவதும் இத்தகைய சிந்தனையோடு வாழ முற்படும். முதலாவதாக நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய கை வேலைப்பாடு, கடவுளுடைய திருவுளத்தால் அவருடைய சித்தத்தின் வழியாக உருவாக்கப்பட்டவர்கள். ஆகவே அவருடைய திருவுளத்திற்கேற்ற போல நாம் நடக்க அவர் கரங்கள் நம்மை முழுமையாக ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலையிலே நம்மை ஆண்டவர் கரங்களிலே ஒப்பு கொடுப்போம். இறைவாம், நீர் விரும்புகிற இடத்திலே நீ விரும்புகிற காரியங்களை செய்ய என்னை அழைத்துச் செல்லும் என்று சொல்லி ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது கடவுள் நம்மை கண்மலையை நோக்கி நடத்தி செல்லுவார். நீர் அண்டைக்கு நம்மை அழைத்துச் செல்லுவார். பசுமையான புல்வெளிக்கு நம்மை அழைத்துச் செல்லுவார். நம் எதிரிகள் கண் முன்னே நமக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்து நம்மை மேன்மைப்படுத்துவோராக இருப்பார். இறை திருவுளத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். இரண்டாவதாக, இறைவன் நம்மை கண்டித்து திருத்துகின்ற பொழுது, நம்முடைய தவறுகளை சுட்டிக்காட்டி நம் வாழ்விலே இருக்கின்ற சிறு சிறு மேடு பள்ளங்களை சமதளமாக்கி இறைவன் முற்படுகின்ற பொழுது கடவுளுக்கு ஒத்துழைப்போம். கடவுள் நம்மை திருத்துவது நம்மை தண்டிப்பதற்காக அல்ல, நம்மை அழித்துவிட வேண்டும் என்பதற்காக அல்ல, நம்மை முழுவதுமாக அகற்றிவிட வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக நம்மை மீண்டும் பாதையிலே அமர்த்திட, நம்மை மீண்டும் கடவுளுக்கு உகந்த பாத்திரமாக, அருளை பெற்றுக்கொள்கின்ற பாத்திரமாக நம்மை மாற்றுவதற்காக கடவுள் நம்மை அந்த சிறு சிறு கண்டிப்புகளை, சிறு சிறு தண்டிப்புகள் நம் வாழ்வில் கடந்து போகச் செய்கின்றார். அதைத்தான் எபிரேயர் புத்தகம் 12:5-6 படிக்கின்ற பொழுது, ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டு இருக்கின்றாரோ அவர்களை கண்டிக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. தந்தை தன் மகனை கண்டிப்பதை போல கடவுள் நம் ஒவ்வொருவரையும் தண்டித்து திருத்துகின்றார் என்கின்ற அந்த உணர்வோடு நம் வாழ்வில் நாம் கடந்து போகின்ற சிறு சிறு துன்பங்கள், சிறு சிறு வேதனைகள் வருகின்ற பொழுது கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடங்களை ஏற்றுக்கொண்டு கடவுள் விரும்பும் விதத்திலே நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள முற்படுகின்ற பொழுது நிச்சயமாக நம் வாழ்விலும் இறை ஆசீரும் இறை அருளும் தங்கும். இறைவனுடைய கிருபை இந்த மாதம் முழுவதும் நம் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நம்மை பின்தொடர்ந்து வரும். அன்று ஜோசுவாக்கு சொன்னார் அல்லவா, நான் மோயிசனோடு இருந்ததை போல நான் உன்னோடு இருப்பேன், நீ எங்கு சென்றாலும் உன்னோடு வந்து உன்னை வழி நடத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று சொன்னாரே, அந்த வாக்குத்தத்தம் நம்மிலே நிறைவேறும். தன்னை நம்பி வந்தவர்களை தன் அற்புதமான கரங்களை தாங்கி வழிநடத்துகின்ற தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் தன் வல்லமையால் தாங்கி வழிநடத்துவாராக. ஜெபிப்போமா? இரக்கம் கிருபை நிறைந்த அற்புதமான அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காகவும் புதிய மாதத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய விலை மதிக்க முடியாத பொக்கிசமாக என்னை நீர் கருதி இருப்பதற்காக நன்றி இயேசுவே. தகப்பனே, கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் கருவிழி போல எங்களை காத்து வழி நடத்தினீர். தீமை உன்னை தீண்டாது, துன்பம் உன் உறைவிடத்தை அணுகாது என்று சொன்ன தேவன் அதை வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்தீர். நன்றி இயேசுவே. இந்த புதிய மாதத்திலும் கூட உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் உம்மையே நம்பி இருக்கின்றோம். உம்முடைய நிழலிலே, உம்முடைய அடிச்சுவடில் நாங்கள் நடக்க எங்களுக்கு கற்றுத்தருவீராக. இதோ நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்மிலே மகிழ்ந்து உம்மை ஆர்ப்பரிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
தூயவன் கையில் களிமண்ணாய் கொடுத்தேன் என்னை உன்னிடத்தில், எடுத்து உனது விருப்பம் போல் வடிவம் கொடுத்து வளையுமே.
உனக்காய் வாழும் ஒரு கணம், அதுவே வாழ்வின் பேரின்பம்.
நீ இல்லாத வேறிடம் அனைத்தும் இருந்தும் ஏதின்பம்.
என் இறைவா கணமே, என்னை முழுதும் ஆட்கொள்ளுமே. இரக்கம் மிகுந்த கரத்திலே என்னை முழுதும் அர்ப்பணமே. இரக்கம் மிகுந்த கரத்திலே என்னை முழுதும் அர்ப்பணமே.